அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12 ஆண்டுக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்ட காத்து உங்கள் சைடு வீசப்போகுதுன்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா 3 விஷயங்கள் சொல்லலாம். கடந்த 5 வருட காலங்களாக உங்களுக்கு சனி பகவானால் அஷ்டம சனி மற்றும் கண்டக சனி அப்படிங்கிறது ஏற்பட்டது. இந்த அஷ்டம சனி கண்டக சனிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு மனிதனை ரொம்ப ஆட்டி படைச்சிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத சனி பகவானை இவ்வளவு நாள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 3வது ராசி நீங்கள், உங்கள்லேருந்து 8வது ராசி சனி பகவான். அஷ்டமமும் மற்றும் பாக்கியத்துக்கும் உடையவர் அவர் தான். அவர் அஷ்டமத்தில் போய் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உட்காரும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மிக மிக கஷ்டத்தை கொடுத்துருப்பார். திருமணம் ஆக வச்சு பிரச்சனையை உருவாக்கியிருப்பார். குழந்தையை கொடுத்து கஷ்டப்படுத்தியிருப்பார். எல்லாத்தையும் கொடுத்து அதில் பிரச்சனையும் சேர்த்து கொடுத்துருப்பார். ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் ரண நரக வேதனையாக சென்றிருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி ஒரு நல்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது அவர் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஸோ ஒவ்வொரு மிதுன ராசிக்காரருக்கும் தந்தை வழி யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். தந்தை வழி சொத்து பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய ரொம்ப லட்சியம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த லட்சியம் கண்டிப்பாக ஈடேறும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். நெக்ஸ்ட் ராகு கேது. 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தார். குரு பகவானுடன் சேர்ந்து இருந்தார். இருந்தும் சென்ற ஆண்டில் உங்களுக்கு பெரிய லெவல் மாற்றம் அப்படிங்கிறது இருந்துக்காது. ஒரு 50-50 வேணா பெட்டராக இருந்திருக்குமே தவிர பெரிய லெவலில் சாதகம் இருந்திருக்காது. காரணம் என்னன்னா, சனி பகவான் வக்கரகம் பெற்று 3வது பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் எதுலேயுமே நன்மை இருக்காது, எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்கும். நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அனைத்து விஷயத்துலையுமே ஒரு கெடுதல் உண்டாயிருக்கும். முக்கியமாக தொழில் பண்ணக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்றே குறைவான லாபம் தான் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு இப்படி இருந்த கட்டத்தில் வரக்கூடிய 2024 மிகவும் பாசிட்டிவாக இருக்குது, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்ட காத்து உங்களை வீச போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. காரணம், மிதுனம் அப்படின்னா புதன் அதிபதி. திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. மிதுன ராசி நேர்களே, உங்களுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் நவுத்தி வச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? இன்றைய பொழுது நன்றாக சென்றால் போதும், நாளைய பொழுது பிரச்சனை இல்லாமல் சென்றால் போதுங்கிற ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வந்து விட்டீர்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு மனதில் சிக்கல், அந்த அளவுக்கு பிரச்சனை, அந்த அளவுக்கு போராட்டம் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. யாருடைய வம்பு தும்புக்கும் அதிகமாக செல்லாமல் இருந்தாலும் பலரும் உங்களை தேடி வந்து சில சிக்கல்களை மாட்டி விட்டிருப்பாங்க. பணத்தால் பிரச்சனை, குடும்பத்தில் அவமானம், வெளி வட்டாரத்தில் மரியாதை குறைவான சில சம்பவங்கள். ரொம்ப நேர்மையாக நல்லவங்களாக நடந்தாலும் உங்களை சோதனை பண்ணி பார்ப்பாங்க பாருங்க, அது ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். எந்த செயலிலுமே சிறிது டிராபேக் அப்படிங்கிறது அதிகமாக உண்டு. சிலர் சொல்லக்கூடிய கடும் சொற்கள் உங்கள் காதில் அதிகமாக வந்து விழுந்திருக்கும். நீங்கள் உங்களை உட்கார வச்சுட்டு பின்புலத்தில் அதிகமாக பேசுவாங்க. எந்த ஒரு செயலிலுமே திருப்தி அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஈடுபாடு அப்படிங்கிறத குறைஞ்சிருக்கும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக 2024 இருக்க போகிறது. முதலில் குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்க போகிறார். முதல் பாதியில் 11ஆம் வீடுங்கிற லாபஸ்தானத்தும், ரெண்டாம் பாதி உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ விரயத்தில் குரு பகவான் இருக்காரு. ஏதாவது பிரச்சனை உண்டாப்பாரா? நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா? நம்ம கரெக்டாக இருக்கோமா? நேர்மையான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமான்னு நிறையா மிதுன ராசிக்காரங்க என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஒரே கொஸ்டினில் சொல்கிறேன், தைரியமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீட்டதிபதி 10ஆம் வீட்டதிபதி குரு பகவான். உங்களுக்கு குரு திசை குரு புத்தி நடந்ததுன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கேது திசை நடந்தால் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பட்சத்தில் வெற்றிகள் பல கிட்டும். உங்களுக்கு ராகு திசை நடந்தால் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. செவ்வாய் திசை நடந்தால் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்ற சூரிய சந்திர திசைகள் கூட பிரச்சனை இல்லைன்னு தைரியமாக சொல்லலாம். மிதுன ராசினியர்களே, உங்களுடைய பார்வைகள் ஒவ்வொன்றாக பலம் பெறப்போகிறது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, 4ஆம் வீடுங்கிற சுகஸ்தானத்தில் இருந்த கேது உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அந்த பிரச்சனை ஒன்றன் பின் ஒன்றாக குறையும்.
வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு இடத்துல பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. என்ன செஞ்சால் எது பெஸ்ட்டு, எப்படி நம்ம வாழும், எது நம்மளுக்கு கரெக்டான ரூட்டு அப்படிங்கிற தெளிவான சிந்தனை கிடைக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணணுமா, சீட்டு போடணுமா, மியூச்சுவல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, இல்லை எல்ஐசி பாலிசி போடணுமா, இல்லை நம்மளுக்குன்னு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கரெக்டான சுச்சுவேஷன் ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் 10 காசு கூட ஒரு நாள் சேமிக்காமல் கடன் மட்டும் 10,000 ரூபாய் இருந்ததுன்னா அந்த சேமிக்கணுங்கிற எண்ணமும் கடனை குறைக்க வேண்டும் என்கின்ற உத்வேகமும் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு தைரியமாக சொல்லாங்க. அதே மாதிரி குரு பகவான் 7வது பார்வையாக உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். குரு 12ல போய் உட்கார்ந்துட்டாரேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களா, 6வது பார்வையை பார்க்கிறார். இந்த 6ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ரணரூன் ருத்ரஸ்தானத்தை பார்க்கும்போது எதிரிகள் யார் என்று உங்களுக்கு புலப்படும். யார்கிட்ட நம்ம பேசுகிறோம், யார்கிட்ட நம்ம பழகிறோம், யாரோட நம்ம பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோம், யார் கூட ட்ராவல் பண்ணால் நம்மளுக்கு நல்லது, எது செய்தால் நமக்கு நல்லது என்கின்ற தெளிவான சிந்தனை கிடைக்குங்க. எதிரிகள் பலம் குறையும், தேவையில்லாத மனப்போட்டிகள் குறையும், மனதில் கிளியராக ஒரு பிக்சர் உருவாகுங்க. கிளியர் பிக்சருங்கிறத விட இது நம்மளுக்கு சரியா தவறா என்கின்ற சரியான அணுகுமுறை தெரிந்துவிடும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த சுணக்கம் நீங்கிவிடும். உங்கள் உடம்புல பெரிய லெவல் பிரச்சனை, பெரிய லெவலான சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அது டோட்டலாக விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறிது காலம் பொன்னான காலம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த 2024 உங்களுக்கு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். இதுதாங்க ரொம்ப பலம். ஏன்னா இவ்வளோ நாளாக அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஆட்டி படைச்சு வச்சிருப்பார். ஒரு சில பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிருப்பீங்க, ஒரு சில பேர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, ஒரு சில பேர் நிராயுதபாணியாக என்ன செய்கிறது, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், இப்படி ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற நினைப்பில் இருக்கீங்களா? இதற்கு ஒரு விமோச்சனம் வேண்டாம், இதுக்கு ஒரு பரிகாரம் வேண்டாம். அதுதான் குரு பகவானின் பார்வை. இந்த பார்வை பட்டவுடன் தெளிவு பிறக்கும். நீங்க இறந்து விடலாமா என்கின்ற எண்ணத்திற்கு சென்றிருந்தால் கூட அது செய்யலாம் செய்யக்கூடாது என்கின்ற தெளிவான சிந்தனை, செய்யவே கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் இருக்காருன்னா குரு பகவான் தூக்கி விட்டுருவாருங்க. நீங்கள் போய் ஒரு கிணத்து முன்னாடி நின்னா கூட உங்களை காப்பாற்றி கொண்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு பவர். இந்த பவர் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, எதையும் இனிமேல் நம்மளால் போராட முடியும், எதையும் இனிமேல் தாங்கி கொண்டு வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை அதிகமாக கொடுத்து விடுவார். அதுக்காக போராட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்ல, அந்த போராட்ட லெவல் குறையும்னு தைரியமாக சொல்ல முடியுங்க.
லாஸ்ட்டாக ஒரு விஷயம், ராகு பகவான் 10இல் ராகு இருப்பதனால் உங்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மாற்றம் ஏற்படும். வெளிநாடில் உத்தியோகம் அப்படிங்கிறது நிரந்தரமாகும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தகராறுகள், வாய் தகராறுகள், கோர்ட்டு கேஸு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் வக்கீலாக இருந்தப்பட்ட கஷ்டங்கள், பெயர் மரியாதைகள் எல்லாமே சுமூகமாக முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஜாப் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே நேரத்தில் நிரந்தர வருமானம், நிரந்தர உத்தியோகம், நிரந்தர சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு பகவானால் ஏற்படும். நீங்கள் பேசின கடும் சொற்கள் உங்களுக்கு தேவையில்லாத தீய வினையை ஏற்படுத்துச்சுல, அதுலேருந்து வெளில வருவீங்க. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் பலப்படும். மனது விட்டு பேசி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிப்பீங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய நூற்றாண்டு கனவாக படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், உத்தியோகம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட்டான காலகட்டமும் அதிர்ஷ்டமான காலகட்டமாகவும் 2024 இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.